அரியநேத்திரனுக்கே எமது ஆதரவு, தமிழர் விடுதலை கூட்டணி தலைவர் பரமசிவம் ஸ்ரீதரன். இதனால் தான் தமிழரசு கட்சி பிளவடைந்தது, ஆதங்கத்தை வெளிப்படுத்திய நாமல். தோல்வியில் முடிந்த வடக்கு வாழ் மக்களின் முயற்சி, யாழில் அனுரகுமார வெளிப்படை. ஜனாதிபதி வேட்பாளர் மீது தாக்குதல் நடத்த திட்டம், கசிந்த ரகசிய அறிக்கை. காவல்துறை அதிகாரிகளுக்கு ரணில் வழங்கியுள்ள உத்தரவு. பிரச்சாரம் செய்ய தடை, தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. தமிழரசு கட்சி சஜித்திற்கு ஆதரவு வழங்கப் போவதாக எடுத்த முடிவு மக்களின் முடிவல்ல, டக்ளஸ் சுட்டிக்காட்டு. உள்ளிருந்து எதிராக செயற்படும் அமைச்சர்கள் தொடர்பில் ரணில் கடுமையான நிலைப்பாடு. யாழில் ஆரம்பமான நமக்காக நாம் தேர்தல் பிரச்சாரம். தமிழர்களை காட்டிக் கொடுத்த சாணக்கியன், போர்க்குற்றவாளிகளை பாதுகாத்த சுமந்திரன். பொலிகண்டி முதல் பொத்துவில் வரை முன்னெடுக்கப்பட்டு வரும் நமக்காக நாம் பிரச்சார பயணத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலைய பகுதியில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பினர் பரப்புரை நடவடிக்கையினை முன்னெடுத்தனர். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை முற்பகல் 10:30 மணிக்கு ஆரம்பமான பரப்புரை நடவடிக்கையில் தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் தமிழ் தேசிய கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்கள், முன்னாள் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட அரசியல் பிரமுகர்கள் கலந்து கொண்டனர்.
இந்த காலகட்டத்திலே நாங்கள் எங்களுக்கென்று சிந்தித்து தமிழ் மக்கள் சார்பிலே ஒரு முக்கியமான நடவடிக்கையிலே ஈடுபட்டிருக்கின்றோம். இதுவரையிலே நாங்கள் இலங்கையர்கள் என்று நினைத்து தேர்தல்களிலே பங்கு பற்றினோம். ஆனால் இலங்கையர்கள் என்று நினைத்து நாங்கள் பங்கு பற்றிய போது பெரும்பான்மை இனத்தவர்கள் தாங்கள் நினைத்தது போன்று எங்களை அடக்கி ஆண்டு கொண்டு வந்திருக்கின்றார்கள். ஆகவே எங்களுடைய சுதந்திரத்தையும் எங்களுடைய தனித்துவத்தையும் எங்கள் சார்பாக நாங்களே எங்கள் நடவடிக்கைகளை எடுக்கக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தும் விதமாக முதலிலே சிந்தனை மாற வேண்டும் என்ற காரணத்தினால் அந்த சிந்தனையின் அடிப்படையிலே ஒரு தமிழ் பொது வேட்பாளரை முன்னிறுத்தி இருக்கின்றோம். நாங்கள் தமிழர்கள், எங்களுடைய பிரதிநிதி அவர் என்ற முறையிலே அவர் இந்த தேர்தலிலே பங்கு பெற்றுகின்றார். அவர் தேர்தலிலே வெல்லப்போவதில்லை. ஆனால் தமிழ் மக்களை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு செயல் திட்டமாக இது அமைகின்றது. இன்று அதனைத்தான் நாங்கள் தொடங்குகின்றோம். இந்த யாழ்ப்பாண பஸ் ஸ்டாண்டில் இருந்து மக்கள் எல்லோருக்கும் வெளி பிரதேசங்களுக்கு செல்லும் பஸ்களிலே செல்லும் அனைவருக்கும் இந்த துண்டு பிரசுரங்களை நாங்கள் கொடுத்து உதவி இருக்கின்றோம். காரணம் என்னவென்றால், தமிழ் மக்கள் எங்கிருந்தாலும் தமிழர்களாக சிந்திக்க வேண்டும், தமிழர்களாக வாக்களிக்க வேண்டும் என்ற முறையிலே நாங்கள் இந்த முறை ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்களுக்கான ஒரு ஒன்றிணைப்பாக, ஒற்றுமை ஒரு செயல்பாடாக நாங்கள் அதனை மாற்றி இருக்கின்றோம், மாற்றி வருகின்றோம். ஆகவே எல்லா தமிழர்களும் தமிழர்களாக சிந்தித்து முதல் வாக்கினை தமிழ் பொது வேட்பாளருக்கு அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுதான் நாங்கள் இந்த செயற்பாட்டிலே ஈடுபட்டிருக்கின்றோம். அனைத்து தமிழ் மக்களும் தமிழர்களாக சிந்தித்து இந்த தேர்தலிலே வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
தமிழரசு கட்சி சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு வழங்கிய தொடர்பாக என்ன நினைக்கிறீங்க?
தமிழரசு கட்சி சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பதாக எதுவும் செய்யவில்லை. சுமந்திரன் கட்சி அப்படி செய்திருக்கின்றது. சுமந்திரனுடைய ஒரு குழுவினர் அதை செய்திருக்கின்றார்கள். கடைசியாக பார்த்தால் ஒரு 24 23 24 பேர் தான் அதில் வாக்களித்திருக்கின்றார்கள். அந்த முக்கியமான நபர்கள், அதாவது கட்சியினுடைய தற்போதைய தலைவர் மாவை சேனாதிராஜ அவர் சொன்னதுக்கு மாறாக அவர்கள் தீர்மானம் எடுத்திருக்கின்றார்கள். தீர்மானம் எடுக்க வேண்டாம் என்று அவர் கேட்டிருந்தார், ஆனால் தீர்மானம் எடுத்திருக்கின்றார்கள். திரு ஸ்ரீதரன் அவர்கள் வெளிநாட்டிலே இருக்கும்போது, அதாவது சென்ற போட்டியிலே வென்ற சுமந்திரனை தோற்கடித்த ஸ்ரீதரன் அவர்கள் வெளிநாட்டிலே இருக்கின்றார். சார்ல்ஸ் நிர்மலநாதன் வரவில்லை, ஸ்ரீநேசன் வரவில்லை, யோகேஸ்வரன் வரவில்லை. ஆகவே பல முக்கியமான நபர்கள் இல்லாத நேரத்திலே ஓரிருவர் சேர்ந்து தங்களுக்கு சேர்ந்த தங்களோடு சேர்ந்திருந்த சிலரை ஒன்றுபடுத்தி வவுனியாவிலே இதனை செயற்படுத்தி இருக்கின்றார்கள். இதன் காரணத்தினால் தமிழரசு கட்சி சஜித் பிரேமதாசையோ அல்லது யாராவது ஒருவரையோ ஆதரிப்பதாக நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. தமிழ் பொது வேட்பாளரை முதல் வாக்காக தமிழ் பொது வேட்பாளருக்குத்தான் எல்லா தமிழ் மக்களும் தமிழரசு கட்சியில் இருப்பவர்களும் போடுவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது.
இந்த முடிவு வந்து சஜித் பிரேமதாசாவை ஆதரிக்கின்ற தமிழரசு கட்சியின் முடிவு தமிழ் பொது வேட்பாளர் வாக்கு வங்கியிலிருந்து தாக்கத்தை செலுத்தும் என்று கருதுகிறீர்கள்?
இல்லை, ஏனென்றால் தமிழ் மக்கள் தாங்களாக சிந்தித்து தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிக்கும் போது சஜித்துக்கு போவதானால் அவர்கள் அவருக்கு தமிழ் பொது வேட்பாளருக்கு செல்லும் வாக்குகளை எடுத்துக்கொண்டு போவதில்லை. அவர் அப்படி செய்வதானாலும் எங்களுடைய தமிழ் மக்கள் முதலாவது வாக்கை தமிழ் பொது வேட்பாளருக்கும் இரண்டாவது வாக்கை சஜித் பிரேமதாசோ யாராவது இன்னும் ஒருத்தருக்கோ கொடுப்பார்களே ஒழிய இவருக்கு அதனால் பாதிப்பு ஏற்படாது. சரிதானே?
ஓகே, நன்றி.
இந்த தமிழ் வேட்பாளருக்கு தமிழரசு கட்சி ஆதரவு கொடுக்கும் என்று தொடர்ச்சியாக கூறி வந்த நிலையில் தற்போது சஜித் பிரேமதாசவுக்கு தங்களுடைய ஆதரவினை வழங்கி இருக்கிறார்கள். எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இதில் தமிழரசு கட்சி முழுமையாக சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு ஆதரவு கொடுப்பது மாதிரி தெரியவில்லை. ஏனென்றால் ஸ்ரீதரன் இப்போதும் லண்டனிலிருந்து தான் தமிழ் தேசியத்தின் பக்கமே நிற்பதாக அறிக்கைகள் கொடுத்தபடி இருக்கின்றார். அவர்தான் கடந்த அவர்களுடைய மாநாட்டிலே தலைவராக தெரிவு செய்யப்பட்டவர். ஆகவே அவர் வந்து இதற்கான ஒரு என்ன என்பதை அவர்தான் ஒரு முடிவு எடுக்க வேண்டும். தமிழரசு கட்சி உட்கட்சி பிரச்சனை, அதிலே நாங்கள் பெருசாக பேச முடியாது. இருந்தாலும் ஒன்று தமிழ் தேசிய கட்டமைப்புடன் அனைத்து கட்சிகளும் ஒன்று சேர என்பதுதான் எங்களுடைய விருப்பமாக இருந்தது. அது நடைபெறவில்லை. பரவாயில்லை, இப்போது பல கட்சிகள் ஒன்றாக இருக்கின்றன.
இதுல தமிழரசு கட்சி வந்து ஆதரவு வழங்க, சஜித்துக்கு ஆதரவு வழங்குன்றது தமிழ் பொது வேட்பாளர்கிட்ட வாக்கு வங்கியில் எதுவும் தாக்கம் செலுத்தும்னு கருதுறீங்க?
நான் அதை பெரிதாக அப்படி நம்பவில்லை. ஏனென்றால் மக்களை பொறுத்த மட்டில் அவர்கள் ஒரு தீர்மானத்துக்கு வந்திருக்கின்றார்கள். அவர்கள் அதன்படி வாக்களிப்பார்கள் என்று நான் நம்புகின்றேன். ஒரு சிறு சிறு தாக்கங்கள் இருக்கலாம், அது வேறு. ஆனால் நிச்சயமாக அது ஒரு பெரிய அளவிலே வாக்கிலே சரிவு ஏற்படும் என்று நான் கருதவில்லை.
தமிழ் பொதுக்கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளர் அரியநேத்திரனுக்கே எமது ஆதரவு என தெரிவித்து தமிழர் விடுதலை கூட்டணி தலைவர் பரமசிவம் ஸ்ரீதரன் தமிழ் மக்கள் அனைவரும் சங்கு சின்னத்துக்கு வாக்களித்து தமது வரலாற்று கடமையை நிறைவேற்ற வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த அறிக்கையில், எம் அன்புக்கினிய தமிழ் மக்களே, ஈழத் தமிழர்கள் கடந்த 15 ஆண்டுகளாக அரசியல் அனாதைகளாக அலைந்து திரிகின்றார்கள். நாம் நம்பிய அனைவருமே தேர்தல்களின் பின்னர் எம்மை ஏமாற்றிய வருகின்றார்கள். தேர்தலில் வாக்குறுதி கொடுத்த யாருமே அதன் பின்னர் எம்மை மதித்ததில்லை. இம்முறை எமக்கு ஒரு புதிய தெம்பு பிறந்துள்ளது. வெற்றி பெறப் போவதில்லை என தெரிந்து கொண்டே நாம் ஒரு வேட்பாளருக்கு வாக்களிக்கப் போகின்றோம். ஏன் தெரியுமா? நாம் நம்பிய அனைவரும் எம்மை கைவிட்ட போதும் நாம் எமது உரிமைகளுக்கான போராட்டத்தை கைவிடவில்லை என்பதையும், அதற்காக போராடும் எமது உணர்வுகளை இன்னும் இழந்துவிடவில்லை என்பதையும், அதுடன் எமது வலிகளையும் வேதனைகளையும் இந்த உலகுக்கு உரக்க சொல்ல போகின்றோம். வெற்றி பெறும் வரை எமது தமிழ் தேசிய விடுதலை போராட்ட உணர்வுகளை அடுத்த அடுத்த தலைமுறைக்கு ஊட்டுவது எமது வரலாற்று கடமை. கடந்த காலங்களில் கூட்டணியின் தலைமை பல துரோகங்களுக்கு துணை போயிருக்கின்றது என்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் இன்றைய தமிழர் விடுதலை கூட்டணியின் தலைமை தமிழினத்தின் வரலாற்று கடமையை செய்ய தயங்காது. எமது ஆதரவு தமிழ் பொது கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளர் அரியநேத்திரனுக்கே. தமிழ் மக்கள் அனைவரும் சங்கு சின்னத்திற்கு வாக்களித்து தமது வரலாற்று கடமையை நிறைவேற்ற வேண்டும் என அன்புடன் வேண்டுகின்றோம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் இலங்கை தமிழரசு கட்சியும் கூட்டிணைந்தே மாகாண சபைகளுக்கான தேர்தல் நடத்தப்படுவதற்கு முட்டுக்கட்டை போட்டதாகவும், ஆனால் தற்போது சஜித்தை ஆதரிக்கின்ற தீர்மானத்தினால் அக்கட்சி பிளவடைந்துள்ளதாக பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். குறித்த விடயமானது நாமல் ராஜபக்ஷ வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு மாகாண சபைகளுக்கான தேர்தல் சட்டத்தில் திருத்தச் சட்ட மூலத்தை விவாதமின்றி நிறைவேற்றுவதற்கு பொன்னான வாய்ப்பு காணப்பட்ட போதும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் தமிழரசு கட்சியும் தங்களின் சொந்த அரசியல் காரணங்களுக்காக அதனை தவறவிட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழரசு கட்சி தொடர்பில் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இலங்கை தமிழரசு கட்சி பல்வேறு தருணங்களில் மாகாண சபைகளுக்கான தேர்தல் பற்றியும் 13வது திருத்தச் சட்டத்தினை முழுமையாக நடைமுறைப்படுத்துவது பற்றியும் அதிகமாக பேசுகின்றது. ஆனால் செயற்பாட்டில் வேறுபட்ட நிகழ்ச்சி நிரலை அக்கட்சியினர் கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் வெளிப்படுத்தப்படுகின்றது. இந்த உண்மையை நான் சொன்னால் எனக்கு தமிழ் சினிமா திரைப்படங்களில் வரும் வில்லன் போன்று முத்திரை குத்துகின்றார்கள். ஆனால் தமிழ் மக்களின் உண்மையான வில்லன்கள் யார் என்பதை தமிழ் மக்கள் தற்போது புரிந்து கொண்டிருப்பார்கள். ரணிலுக்கும் எனக்கும் உள்ள வித்தியாசம் தெளிவாக உங்களால் உணர்ந்து கொள்ள முடியும். நான் தமிழ் மக்களுக்கு உண்மையை சொல்கின்றேன். ரணில் விக்ரமசிங்கே தமிழ் மக்களை நம்ப வைப்பதற்காக பொய் சொல்கின்றார். மாகாண சபை முறைமைகள் விடயத்தில் இலங்கை தமிழரசு கட்சி மீண்டும் தனது மக்களை தோல்வியடைய செய்துள்ளது. ரணில் மீண்டும் தமிழ் மக்களை முட்டாளாக்கியுள்ளார். இதே நேரம் இலங்கை தமிழரசு கட்சி தமிழ் மக்களின் நீண்ட காலமான தலைமை கட்சி என்ற பாத்திரத்தினை இனி வகிக்க முடியாத நிலையை அடைந்துள்ளது. அந்த கட்சியினர் சஜித்தை ஆதரிக்கும் தீர்மானத்தினை எடுத்துள்ளதன் காரணமாக உட்கட்சி பிளவு வலுவாகியுள்ளது. தமிழ் மக்களுக்கான ஏகோபித்த தலைமையை அந்த கட்சியினால் வழங்க முடியாத பரிதாபமான நிலையை அடைந்துள்ளது என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கோட்டாபய ராஜபக்சவை தோல்வியடைய செய்ய கடந்த காலங்களில் வடக்கு வாழ் மக்கள் வாக்களித்திருந்தாலும் அந்த முயற்சி தோல்வியிலேயே முடிந்ததாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அனுரகுமார திசநாயக்க இதனை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் உரையாற்றிய அவர், தற்போது நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் தெற்கிற்கு மாத்திரமல்ல முழு நாட்டிற்குமான தலைமைத்துவத்தை தெரிவு செய்யும் நடவடிக்கை என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். மக்களை ஏமாற்றும் அரசியல் கலாச்சாரத்தை நாம் உடனடியாக நிறுத்த வேண்டும். இலங்கையின் அரசியல் மற்றும் சமூக கலாச்சாரம் மாற்றப்பட வேண்டும். இந்நிலையில் மாற்றத்துக்காக போராடும் தேசிய மக்கள் சக்தியுடன் யாழ் மக்கள் இணைய வேண்டும். அல்லது சஜித் பிரேமதாச, ரணில் விக்ரமசிங்க ஆகியோருக்கு வாக்களித்து பழைய கலாச்சாரத்தையே பின்பற்றப் போகின்றீர்களா என்பதை நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். மேலும் இலங்கையை பொருளாதார நெருக்கடிக்குள்ளாக்கிய தரப்பினருக்கு எதிராக எமது ஆட்சியின் கீழ் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும்.
அத்துடன் லஞ்ச ஊழல் நடவடிக்கைகளுக்கு ஆதரவளித்த தரப்பினருக்கு எதிராகவும் நடவடிக்கை எடுக்கப்படும். தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் திருடர்கள் தண்டிக்கப்படுவார்கள். எமது ஆட்சியின் போது போதைப்பொருள் வியாபாரம் மற்றும் பாவனை முற்றாக ஒழிக்கப்படும். இவ்வாறாக தேசிய மக்கள் சக்தி முன்னெடுக்கப்படவுள்ள ஆட்சி முறைமையை ஆதரிக்க வடக்கு வாழ் மக்கள் முன்வர வேண்டும். மாற்றத்தை எதிர்ப்பதா ஆதரிப்பதா எனும் தீர்மானத்தை தமிழ் மக்கள் மேற்கொள்ள வேண்டும். புதிய பாதையில் பயணிக்க மக்கள் முன்வர வேண்டும். தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் மேற்கொள்ளப்பட உள்ள மாற்றங்களில் அனைவரும் பங்குதாரர்களாக மாற வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். செப்டம்பர் மாதம் இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் பிரதான வேட்பாளர்களில் ஒருவர் மீது தாக்குதல் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக கிடைத்த தகவல்கள் குறித்து நீதிமன்றம் உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளது. இந்த விடயம் குறித்து விரிவான விசாரணை நடத்துமாறு கொழும்பு பிரதான நீதவான் திலின கமகே குற்றப்புலனாய்வு பிரிவிற்கு உத்தரவிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் பிரதான வேட்பாளர் ஒருவரை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்த மேற்கொள்ளப்பட்ட திட்டம் குறித்து ரகசியமான அறிக்கை ஒன்று நீதிமன்றில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. நீதிவானிடம் சமர்ப்பிக்கப்பட்ட குறித்த அறிக்கையின் அடிப்படையில் விசாரணை நடத்துவதற்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த அறிக்கையை ரகசியமாக பேணுமாறு நீதிமன்றம் மேலும் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளது. மேலும் இந்த தாக்குதல் தொடர்பான தகவல்களை குற்றப்புலனாய்வு பிரிவிற்கு வழங்கிய நபரை நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தாக்குதல் குறித்த விசாரணை தொடர்பில் அறிவிக்குமாறு நீதவான் திலின கமகே குற்ற விசாரணை பிரிவிற்கு அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. காவல்துறை அதிகாரிகளுக்கு மிகச்சிறந்த வாழ்வாதாரம் கிட்டும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். குறித்த விடயத்தை அவர் தன்னுடைய முகநூல் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவொன்றின் மூலமாக குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக பதிவில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், அரசு ஊழியர்களுக்கு நல்லதொரு சம்பளத்தையும் நாட்டு மக்களுக்கு சிறந்த அரசு சேவையினையும் வழங்க என்னால் முடியும். எனது எதிர்த்தரப்பு வேட்பாளர்கள் நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்கின்றார்கள். அவர்களின் பொறுப்பற்ற கொள்கைகளினால் அரசு ஊழியர்களுக்கு சம்பள அதிகரிப்பு வழங்க முடியாது. அதனால் அரசு சேவையும் பொருளாதாரமும் சரிவடையும். 2022ஆம் ஆண்டில் நம் முகம் கொடுத்த நெருக்கடியான நிலைமைகள் மீண்டும் உருவாக்கக்கூடிய செயற்பாடுகளை செய்யக்கூடாது. உங்கள் தெரிவு சரியானதாக அமைய வேண்டும் என்றும் அவர் அந்த குறிப்பிலே குறிப்பிட்டிருக்கின்றார். ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவர் ஏனைய வேட்பாளர்களுக்காக பிரச்சாரம் செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தேசிய தேர்தல் ஆணைக்குழு தெளிவுபடுத்தியுள்ளது. தேர்தல்கள் ஆணையாளர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க ஊடகங்களுக்கு வெளியிட்ட கருத்தில், இவ்வாறான செயற்பாடுகள் சட்டத்துக்கு புறம்பானது மட்டுமன்றி நெறிமுறையற்ற செயல்களாகவே இருக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
இந்த வேட்பாளர்கள் என்ன செய்கின்றார்கள் என்பதை பொதுமக்கள் அறிந்திருக்கின்றார்கள். எனவே பொதுமக்கள் தாங்களாகவே முடிவு செய்ய வேண்டும் என்று அவர் கூறியுள்ளார். பொதுத்துறையின் சம்பள திருத்தம் தொடர்பான அரசாங்கத்தின் அண்மைய அறிவிப்பு தொடர்பில் கவலை தெரிவித்த தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம், அது தற்போது நடைபெற்று வரும் தபால் மூல வாக்களிப்பு நடவடிக்கைகளில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய சாத்தியம் இருப்பதையும் ஏற்றுக்கொண்டார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்கப் போவதாக எடுத்த முடிவு மக்களின் முடிவல்ல, அது கட்சி சார்ந்த முடிவு என கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் நாடாளுமன்றத்தில் மாகாண சபை தேர்தல் தொடர்பான தனிநபர் பிரேரணை முன்வைத்திருந்தார். அது தொடர்பான விவாதங்கள் நாடாளுமன்றத்தில் இடம்பெற்று வரும் நிலையில் தமிழ் கட்சிகள் ரணில் விக்ரமசிங்கவை அண்மையில் சந்தித்த போது குறித்த பிரேரணையை நிறைவேற்றுவது தொடர்பில் சாதகமான கருத்துக்களை முன்வைத்ததாக அறிகின்றேன். இவ்வாறான நிலையில் இறுதியாக இடம்பெற்ற பாராளுமன்ற அமர்வில் சுமந்திரனால் கொண்டுவரப்பட்ட மாகாண சபை தொடர்பான தனிநபர் பிரேரணை ஒத்திவைக்கப்பட்டது. இந்த ஒத்திவைப்பு சில வேளை தமிழரசு கட்சி சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்கப் போவதான அறிவிப்பு வெளியாகியமை தாக்கத்தை செலுத்தியிருக்கலாம். ஏனெனில் தற்போது ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரச்சாரங்கள் இடம்பெற்றுள்ள நிலையில் மாகாண சபை தொடர்பான விவாதம் சிலருக்கு தேவையாக இருக்கலாம், மற்றொரு தரப்பினர் அதை விரும்பாமல் இருக்கலாம். இருந்தாலும் தமிழரசு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் கொண்டு வந்த மாகாண சபை தேர்தல் தொடர்பான தனிநபர் பிரேரணை இறுதியாக இடம்பெற்ற பாராளுமன்ற அமர்வில் எடுத்துக் கொள்ளப்படுகின்றது என தெரிந்தும் அதற்கு முன்னரே சஜித் பிரேமதாசவின் ஆதரவு அறிவிப்பை சுமந்திரன் வெளிப்படுத்திவிட்டார். தமிழரசு கட்சி சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்கப் போவதாக எடுத்த முடிவு மக்களின் முடிவு அல்ல, அது கட்சி சார்ந்த முடிவு. தற்போது ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான பிரச்சாரங்கள் இடம்பெற்று வரும் நிலையில் பாராளுமன்றத்தில் மாகாண சபை தேர்தல் தொடர்பான முடிவுகள் சாதகமாக அமையும் நிலையில் தமிழ் தலைமைகளின் சந்தர்ப்பவாத அரசியல் தமிழ் மக்களை பின்னோக்கி நகர்த்துகின்றது. 13வது திருத்தம் தமிழ் மக்களின் அரசியலுக்கான ஆரம்ப புள்ளி என அன்றிலிருந்தே அதே நிலைப்பாட்டையே கூறி வருகின்றேன். ஆனால் தமிழ் மக்களை ஏக பிரதிநிதிகள் என கூறுவோர் 13ஐ தும்புக்கட்டையாலும் தொட்டு பார்க்க மாட்டோம் என கூறிவிட்டு கடந்த மாகாண சபையில் தமிழினத்தை பெற்றுத்தரப்போகின்றோம் என மக்களை உசுப்பேற்றி வாக்குகளை பெற்றார்கள். இறுதியில் மாகாண சபையை நடத்த முடியாமல் கட்சி ரீதியாக பிரிந்து நின்று சண்டை பிடித்ததும் தமக்கு ஆடம்பர வாகனம் ஒன்றும் அயல் நாடு ஒன்றுக்கு கடிதம் அனுப்பியதுமே நடந்தது. சக தமிழ் கட்சிகள் தமிழ் மக்களுக்கான அரசியல் தேர்வினை வழங்க விடாது தமது அரசியல் இருப்பு கலைதக்க வைத்துக் கொள்வதற்காகவே காலத்துக்கு காலம் மக்களை உசுப்பேற்றி அரசியல் நாடகம் நடாத்தி வருகின்றார்கள். இனியும் அவர்களின் நாடகத்தை மக்கள் நம்ப மாட்டார்கள். ஏனெனில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதற்கான பதில்களை மக்கள் தமது வாக்குகளால் வழங்கியுள்ளார்கள். எனது அரசியல் பயணம் தமிழ் மக்களின் அரசியல் தீர்வு, அன்றாட பிரச்சினை மற்றும் அபிவிருத்தி ஆகியவற்றை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதே இலக்காகும். ஆகவே தமிழ் மக்கள் தமக்கான ஜனாதிபதியை தீர்மானித்துள்ள நிலையில் எதிர்வரும் 21ஆம் தேதி சிறந்த முடிவை எடுப்பார்கள் என நம்புவதாக அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை போராட்டத்தில் தமிழ் மக்களை காட்டிக் கொடுத்தவர் சாணக்கியனை என பிரித்தானியாவில் இருக்கும் அரசியல் ஆய்வாளர் திவாகரன் தெரிவித்துள்ளார். 2014ஆம் ஆண்டு ஐநாவில் கொண்டுவரப்பட்ட 30 தீர்மானத்துக்கு எதிராக கூக்குரலிட்டு தமிழ் மக்களுக்கு நீதி கிடைப்பதை தடுப்பதற்காக வேலை செய்த சாணக்கியன் இப்போது தன்னை ஒரு தமிழ் தேசியவாதியாக காட்ட முனைகின்றார் எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், 2014ஆம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட ஐநா தீர்மானத்தின் போது நாலக கொடகேவாவால் பெரும் குழப்பங்கள் விளைவித்தவர். ஐநாவில் தமிழ் மக்களின் நீதி கோரிய போராட்டங்களை முன்னெடுக்கின்ற போது அங்கு குழப்பத்தை ஏற்படுத்தி தமிழ் மக்களை குழப்பவாதிகளாக காட்டியவர். அன்று கோட்டாபயவின் பிரத்யேக செயலாளர் மற்றும் ஆலோசகராக இருந்தார். ஆனால் இன்று அவர் சஜித்தின் ஆலோசகராக வந்துவிட்டார். இன்று சாணக்கியனும் சுமந்திரனும் அவருடன் கூட்டு சேர்ந்து விட்டனர். சாணக்கியனும் கஜேந்திரகுமாரும் தமிழ் மக்கள் மத்தியில் நண்பனின் வடிவில் இருக்கின்ற எதிரிகள். தமிழ் மக்களுடைய ஐக்கியத்தை, நல்வாழ்வை, தேசிய அபிலாஷைகளை நாசமாக்குவதே அவர்களின் வேலையாகும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.